Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் முருகப்பெருமானுடைய வழிபாடு பற்றி தாங்க ஒன்று தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரே ஒரு வரி மந்திரம் நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றுமாங்க இந்த ஒரு வரி மந்திரம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக. அதோட என்னுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் நடத்தின ஒரு அதிசயம், இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ நம்மளுடைய இன்னொரு சேனல் சக்தி சரவணா அப்படின்ற சேனலை அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கும் அந்த சேனலோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். நிறைய பேர் அந்த வீடியோவில் எனக்கு வந்து கேட்டிருக்கீங்க, அக்கா கேர்ஃபுல்லாக இருங்க. அது என்ன விஷயன்றதை நான் ஒரு லைட்டாக சொல்கிறேங்க உங்களுக்கு. எப்படி முருகப்பெருமான் என் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தினார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. பலரோட இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதன் மூலம் கஷ்டங்கள் நீங்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. மேலும் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். சஷ்டி திதியில் வழிபாடு செய்கிறதன் மூலம் குழந்தை பாக்கியம் போன்ற வரங்கள் கிடைக்கும். அதே போல் கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு வளமான வாழ்க்கை அமையும் அப்படின்னும் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையான விஷயம் கூட. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை அனுதினமும் நாம் வழிபாடு செய்கிறதன் மூலம் நாம் நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்ற சக்தி, அதாவது நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்குது. அப்படி தலையெழுத்தை மாற்றுவதற்கு முருகப்பெருமானை எந்த முறையில் நாம் அனுதினமும் வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான நாட்கள் இருக்குது. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள். அந்த நாட்களில் மட்டும்தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. அனுதினமும் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். எப்படி கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அனுதினமும் அபிஷேகம் ஆராதனைகள் நடக்குதோ அதே போல் நாமும் நம்முடைய வீட்டிலும் நம்மளுடைய மனசுலையும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அனுதினமும் வழிபாடு செய்யணும். அப்படி நாம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் அளவிற்கு முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். இதில் எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. ஏன்னா போன வாரம் கரெக்டாக திங்கக்கிழமை சாயந்தரம் நான் வந்து கேட்லேயே வந்து சாவியை விட்டுட்டு போயிட்டேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரிப்ஸ் ஏற்றின்னு வந்தேன். கேட்டை திறந்தேன். சரி, கீ அதிலேயே இருக்கட்டும், கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க, வந்தாக்கா நம்ம வந்து திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போய் நான் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் 10 மணிக்கு கேட்டை பூட்டலான்னு வந்தால் வீட்டில் அந்த கேட்டில் இருக்கிற சாவியை காணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. நான் சாவியை அந்த பூட்டோடயே அப்படியே அந்த கேட்லேயே விட்டுட்டு போயிட்டேன். உள் பக்கமாக தான் வச்சுட்டு போனேன், அதுவும் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து 10 மணிக்கு சாவியை தேடுறேன், காணும். வீடெல்லாம் தேடுறேன், எல்லாமே வீட்டையே ரெண்டாக போட்டு தேடுறோம், காணுங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை எனக்கு உடம்பும் முடியல தான் இருந்தாலும் மறுநாள் செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் எங்கெங்கே சாவி போவோம் இல்லை எல்லா இடத்தையுமே தேடி பார்த்துட்டுங்க, சாவியை காணும். எந்த வழிபாடுமே செய்யலை. அன்னைக்கு முருகப்பெருமான்கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல் தான் வச்சேன். ஏன்னா புது வீடு, நம்ம வந்து அந்த லாக்கெல்லாம் சாவியை மாற்ற முடியாது. அப்படி நம்ம சாவியை மாற்றணும்னா லாக்கே மாற்றணும், கதவுல இருக்கிற லாக்கே மாற்றணும். அது கொஞ்சம் ரிஸ்க்குங்க.
புது வீட்டில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சாவி எங்கே போச்சுன்னு தெரியல எனக்கு. வீட்டில் சாவி இல்லை, அது மட்டும் எனக்கு 100% தெரிஞ்சுது. யாராவது வந்து சாவியை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா பக்கத்தில் கட்டட வேலையெல்லாம் நடக்குதுங்க. வெளி ஊரில் இருந்தெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, இங்கே தங்கி வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க என்ன வேணால் எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வேறு சாவி போட்டு கேட்டு சாவி மட்டும் வேறு மாற்றிட்டு இந்த டோர் சாவியை வந்து இன்னொரு சாவி நமக்கு இருக்கும் இல்லைங்களா, அதை பூட்டிட்டு தான் நான் அங்கே படுக்க ஆரம்பித்தோம். மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். காலையிலே செவ்வாய் ஓரையிலே நான் வழிபாடு செய்வேன். அன்றைக்கி செய்யலைங்க. முருகப்பெருமான்கிட்ட ஒரே ஒரு வேண்டுதல் தான் வச்சேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால நான் சாவி கிடைக்காததுனால தான் வழிபாடு செய்யலைன்னு கிடையாதுங்க. நான் சாயந்தரம் வந்து கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு செஞ்சுப்பேன். நான் வழிபாடு செஞ்சு முடிகிறதுக்குள்ளே என்னுடைய நம்ம வீட்டு சாவியை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும், வீட்டு சாவியை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்யறதுக்கு பழைய பூவெல்லாம் மாற்றணும் அப்படின்றதுக்காக மாற்றிட்டு நம்ம குலதெய்வ சொம்பில் தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து எப்போவுமே நான் வந்து கீழே ஊற்ற மாட்டேன், செடியில் தான் ஊற்றுவேன். அதுவும் உள்ளே இருக்கிற செடியில் ஊற்றுவேன். அப்படி ஊற்றும் போது தான் சாவி வந்து அதுக்குள்ளே, அதாவது வந்து அது லில்லி ஃப்ளவருங்க, அது வந்து சம்பிங் செடி மாதிரி நல்லா காடு மாதிரி வளர்ந்துட்டுருக்கும். அதுக்குள்ளே யாரோ கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. அதை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். சாவி கிடச்சிடுச்சு. நான் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடியே எனக்கு சாவி கிடச்சிடுச்சு. சந்தோஷமாக முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்குள்ளே சாவியை யார் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்கன்னு எனக்கு தெரியல தான். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து எனக்கு அந்த விஷயமும் தெரிஞ்சுது. அது வந்து என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல வீடியோவில். ஏன்னா பக்கத்து வீட்டில் இருந்து தான் இந்த விஷயம் எனக்கு நடந்தது. இதை நான் சொன்னேன் அப்படின்னா ஒரு வேளை அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா தேவையில்லாத மன கஷ்டம் வரும். இதனால் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, யாராவது எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாங்க, சோப்பு அச்சில் வச்சுட்டு நீங்கள் இல்லாதப்போ வந்து திறந்துட்டு போகிறாங்க, கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சொன்னவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது வந்து எதேச்சியாக ஒரு நடந்த விஷயம், தெரியாமல் செஞ்ச விஷயம். அதை வந்து ஓப்பனாக எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், அவங்க சொல்லலை. இதை பற்றி டீட்டெயிலாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைங்க. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாளைக்கு இதை பற்றி நான் டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் சொல்லுவேன். எனக்கு விஷயம் தெரிஞ்சது, இதனால் பெரிய பிரச்சனை இல்லை, அதை மட்டும் உங்களால் நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எனக்காக, அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முருகப்பெருமானை நினச்சி எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயம்தான் சொல்லணுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் சந்தோஷமாக நான் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரையில் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. நமக்கு எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்து இருந்தாலும் அந்த தலையெழுத்தை வந்து நல்ல விதமாக மாற்றுறதுக்கு முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வேணுங்க. பிரம்மரிடமே பிரணவத்திற்கு பொருள் கேட்டு சிறையில் அடைத்தவர் முருகர் இல்லையா? அப்படிப்பட்ட பிரம்மர் எழுதிய தலையெழுத்தை மாற்றும் அற்புதமான ஆற்றல் முருகப்பெருமானுக்கு இருக்குங்க. அப்படி நம்மளுடைய தலையெழுத்தை அவர் மாற்றணும் அப்படின்னா நாம் அனுதினமும் முருகரோட இந்த சக்தி வாய்ந்த மந்திர வரிகள் சொல்லணுங்க. ஒரே ஒரு வரி மந்திரம்தான் வந்து எளிமையான மந்திரம் கூடங்க இது. அதாவது நிறைய பேருக்கு தினம் தினமும் முருகப்பெருமானை புகழ்ந்து பாடணும், திருப்புகழ் பாடணும், வேல்மாறல் படிக்கணும், கந்தர் அலங்காரம் படிக்கணும், இந்த மாதிரி ஆசை இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு டைம் இருக்காது. அவங்கவுங்களுடைய வேலை காரணமாக வந்து டைம் இருக்காதுங்க. அவசர அவசரமான இந்த உலகத்தில் நம்ம அன்றாட வேலை செய்யறதுக்கே நேரம் பத்தலை. அது வந்து இல்லத்தரசிகளாக இருந்தாலும் கூட அவங்களுக்கும் 1000 வேலைகள் இருக்குங்க. யாராவது ஹவுஸ் ஒய்ஃபை பார்த்து நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற அப்படின்னு சொன்னால் யாருக்கெல்லாம் கோபம் வரும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப கோபம் வருங்க. ஆஃபீஸுக்கு போனால் கூட ஒரு வேலை தான், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு 1000 வேலைங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை இல்லை அப்பாடான்னு உட்காரவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். 24 மணி நேரமும் நமக்கு பத்தாது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. இனிமேல் யாரையும் பார்த்து வீட்டில் நீ சும்மா தானே இருக்கிற அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நம்ம தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. முதல்ல கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லணும். அழகான அந்த வாழ்க்கையை கொடுத்த அந்த கடவுளுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லணுங்க. பெரிய பெரிய பாடல்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் அதுக்கு நேரம் இல்லை அப்படின்னும் போது கவலைப்படாதீங்க. தினமுமே முருகருக்கு 2 பூக்கள் வந்து வச்சிருங்க. என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை படித்தாலே போதுங்க. முருகனை போற்றி பாடி அர்ச்சித்த பலன் வந்து நம்மளை சேருங்க. தினமுமே செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இந்த தினத்திலேயாவது இந்த வழிபாட்டை செய்யுங்க. முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நல்லது நடக்குங்க. நிறைய கஷ்டங்களை உங்களை விட்டு தானாக விளங்க தொடங்கும். அதாவது நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. முருகனுக்கு வந்து ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. அதாவது முருகரோட பெயர்கள் இது. இதை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் பலன் அதிகம். அப்படி உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு சொல்ல முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த பவர்ஃபுல்லான ஒரு வரி மந்திரம் வந்து ஓம் நமோ குமாராய நமக. முருகனோட இந்த போற்றிகளை சொல்லிட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும்போது பலன் அதிகம் இல்லைங்களா? பல முருகன் பாடல்களை படித்த புண்ணியம் வந்து சேரும். ஒருவேளை அதை சொல்லத்துக்கு நேரம் இல்லை அப்படின்னும் போது ஓம் நமோ குமாராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. மனசார சொல்லுங்க. அதாவது சிவபெருமானே தன்னுடைய வாயால முருகப்பெருமானுக்கு சொன்ன மந்திரம் தான் இந்த ஒரு வரி மந்திரம். அதுக்காக திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு கிடையாதுங்க. நேரம் கிடைக்கும் போது அந்த மந்திரங்களையும் படிக்கணும். நேரம் கிடைக்காத போது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணுங்க. தினமுமே விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னும் போது இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லுங்க. எத்தனை தரம் சொல்லணும் அப்படின்றது உங்களுடைய விருப்பம். குறைந்தபட்சம் ஒரு 5 தரம் சொல்லுங்க. அதிகபட்சம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்குதோ ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்களேன். 5 நிமிஷத்தில் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லுங்க. மாசத்துல ஒரு நாளோ 2 நாளோ அப்படிப்பட்ட பெரிய பெரிய பாடல்கள் எல்லாம் நேரம் ஒதுக்கி படிக்கலாம். கந்த சஷ்டி கவசமெல்லாம் படிக்கலாம். செவ்வாய்க்கிழமையிலே கிருத்திகை சஷ்டியில படிக்கலாம். தவறு கிடையாதுங்க. நேரம் இருக்கிறவங்க தினம் தினம் கூட இந்த பாடலை எல்லாம் படிக்கலாம். நேரம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இறைவனுடைய பாதத்தை சரணடைய இந்த எளிமையான மந்திரம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமையுங்க. நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு இருக்குது. யாரெல்லாம் முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்கிறீங்களோ அவங்கள வந்து ஒருபோதும் முருகப்பெருமான் கைவிடவே மாட்டாருங்க. இது ஒரு நிதர்சனமான உண்மை. முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா வேல் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், மயில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். என்னுடைய சுவரில் நான் தீபம் ஏற்றினா மயில் வந்து அழகாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஷேடோ இருக்குங்க. இப்போ சமீபமாக தான் எனக்கு அந்த விஷயமே தெரியுது. இவ்வளோ நாள் நான் கவனிக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. போன செவ்வாய்க்கிழமையிலேருந்து இல்லைங்க, அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையிலேருந்து முருகப்பெருமானுடைய அந்த ஷேடோ சேவல் வந்து அழகாக பூஜை அறையில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த ஷேடோவை நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க பாருங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. ஓம் முருகா சரணம்.